மரம். கிட்டத்தட்ட இந்த ஊரை விட்டு போய் ஒன்பது வருஷமாச்சு. எட்டாம் வகுப்பு படித்த உடனே சென்னை பக்கம் போனது. அதுக்கப்புறம் இலவச விடுதியில் தங்கி பள்ளி படிப்பை முடித்ததும், அதுக்கப்புறம் பொறியியல் படித்து இப்போது பொறியியல் கல்லூரியே லெக்சரராக பணியாற்றிட்டுருக்கேன். ஊரையும் தாத்தாவையும் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, பார்த்துட்டு போகலாமே அப்படின்னு நேற்று வந்தேன். வந்ததுலேருந்து ஊரை பார்க்க பார்க்க மனசுக்குள்ள வினோதமான உணர்வுகள், அப்படியே புதிர்மயமான பிரமிப்புகள், ரொம்பவே மாறி இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றம், மாறாம இருக்கிற மாதிரியான ஒரு மயக்கமும் இருக்கு. கணுக்கால் வரைக்கும் தவளும் கையிலையும் அரக்கை சட்டையுமா வெளியே வந்தான். பால் பண்ண கட்டடம் அப்போது மைதானத்துல தனிச்சு பளிச்சுன்னு தெரியும். புது பணக்காரர் வீடு போல இருந்த ஆடம்பர தோற்றம் இன்னைக்கு மாறி நொடிச்சு போன பணக்காரர் வீடு மாதிரி கண்ணங்கரேல்னு பால் பண்ண கட்டடம் இருக்கு. வெள்ளையடிக்க விதியற்ற போன ஏழ்மை, அதை மறைக்கிற மாதிரி புதுசு புதுசா பெரிய பெரிய வீடுங்க, மாடுகளை நிறுத்தி பால் பீச்சின இடம் பூராவும் கூலப்படப்புகளும் வீடுகளுமா இருக்கு. ஏர்கலப்பைகள்லாம் எங்கேயுமே கண்ணுக்கு தெரியல. ஏகப்பட்ட டிராக்டர்கள் ஊர் முழுக்க தெரியுது. பஸ் வந்து திரும்புகிற இடத்துல வேப்ப மரங்கள் நிறைய உருவாகி இருக்கு. அந்த இடத்துல புதுசா இப்ப மூணு டீ கடை கூட இருக்கு. டிஃபனும் வடையும் பால் பண்ணும் எந்த நேரமும் வியாபாரம் களை கட்டுது. முன்பெல்லாம் ஊர்ல ஒரே ஒரு டீ கடை மட்டும்தான் இருக்கும். டீ மட்டும்தான் கிடைக்கும். டீக்கும் சீனி போட போட மாட்டாங்க. காய்ச்சி வச்சிருக்கிற வெள்ளை பாகத்தான் ஊற்றுவாங்க. இப்போ டீ கடைகள்லாம் ரொம்ப ரொம்ப தடபுடல். இதெல்லாம் முன்னேற்றமா இல்லை மாற்றமா வளர்ச்சியா அப்படின்னு அவனுக்குள்ள பயங்கரமான யோசனைகள். முதல்ல அந்த ஊருக்குள்ள ஒரே ஒரு பஸ் பஸ்ஸு மட்டும்தான் வரும். இப்போ ஏழு எட்டு தடக்கா வந்துட்டு திரும்புகிற டவுன் பஸ்ஸு, அடிக்கடி வந்துட்டு போகிற மினி பஸ்ஸு, இதையும் தவற விட்டுட்டா சில நேரம் ஆட்டோவில் கூட ஊருக்கு வராங்க. இவங்க கூட நேற்று திருவேங்கடத்திலிருந்து ஆட்டோவில் தான் ஊருக்கு வந்தா. அங்கிருந்து இங்கே வர்றதுக்கு எண்பது ரூபாய் வாங்கிட்டாங்க. ஆட்டோவிலிருந்து இறங்கி தரையில கால் வச்ச போது மனசுக்குள்ள ஒரு பெரிய சிலிர்ப்பு. வெறுங்காலில் தெருப்புழுதியில சுத்தி திரிஞ்ச அந்த நாள் இப்போ தெருப்புழுதியெல்லாம் எங்கேயுமே காணோம். தெரு ஃபுல்லா சிமெண்ட் பாதையாகி இருந்துச்சு. டீ கடைக்கு வந்தா சுத்தி இருக்கிற பெரியவங்கெல்லாம் வினோதமா இவனை பார்க்குறாங்க.
தம்பி யாரு தெரியுமில்ல, நம்ம மாடசாமி நாடாரு பேரன். அட யாரு, செத்து போன செம்பக மகனா? ஆமா, சின்ன பிள்ளையில இங்கதான் தாத்தா வீட்டுல கஞ்சியை குடிச்சுக்கிட்டு நம்ம ஊர் பள்ளிக்கூடத்துல படிச்சுது. இப்ப எங்க இருக்க தம்பி? மெட்ராஸ்ல. என்ன செய்யற? இன்ஜினியரிங் காலேஜில் வாத்தியாரா இருக்கேன். உங்களையெல்லாம் வளர்க்குறதுக்கு அரும்பாடுபட்ட மனுஷர் உங்க தாத்தா. தவங்குற காலத்துல நீ தான் அவரை நல்லபடியா பாத்துக்கணுமப்பா. ஆகட்டுங்க ஐயா. விசாரிப்புகளோட அறிவுரையும் சொல்ற கிராமத்து மனசு, உரிமை எடுத்துக்கிற அந்யோன்யம், எனக்கு என்ன அப்படின்னு ஒதுங்கி தெரியாத அந்த வெள்ளந்தித்தனம். டீ ரொம்பவே ருசியா இருந்தது. சென்னையில இப்படியான ருசிய நினைச்சு கூட பார்க்க முடியாது. இது மாதிரி பாச விசாரிப்புகளையும் எதிர்பார்க்கவே முடியாது. இங்க எல்லாருமே இவனை ரொம்ப மதிப்பும் மரியாதமா பாக்குறாங்க. டீ கிளாஸை நீட்டுனா காசு தந்தா எதிர்த்தால போல சற்று தள்ளி இருக்கிற அந்த இச்சி மரத்தை பார்க்கறான். அந்த இச்சி மரம் ரொம்ப ரொம்ப பெருசா வளர்ந்துருந்தது. அப்படியே இலைகள்லாம் அடர்த்தியா பசுமையா இருந்தது. மைனாக்களோட கீச்சிடல் அந்த மரத்துல இருந்து கேட்டுது. சாம்பல் நிற பெண் குயில் கிளையோட நுனியிலிருந்து நின்னு கூவுது. அவன் உதட்டுல ஒரு மெல்லிய சிரிப்பு. மெட்ராஸ்ல போய் குயிலோட நிறம் சாம்பல்னு சொன்னா ஒரு பையன் நம்ப மாட்டான் அப்படிங்கிற ஒரு நினைவு மின்னல். இச்சி மரம் அப்படிங்கிறது பார்த்த உடனே, அந்த மரத்தை நினைச்ச உடனே இவனுக்கு சட்டுன்னு சோழசாமி நினைவுக்கு வந்தாரு. தூசி படிஞ்ச நினைவு. நல்லா வளர்த்தியான ஆளு, ஒல்லியான தோற்றம், காஞ்ச வாழை மீன் மாதிரி இருப்பாரு. மல் துணியில தைச்ச கை வச்ச பனியன் தான் எந்நேரமும் போட்டிருப்பாரு. இச்சி மர நிழல்ல பகல் முழுக்க முடி வெட்டுவாரு. சுருட்டி வச்சிருக்கிற பைய விரிச்சு நீட்டினா கத்திரிக்கு ஒரு பை, கத்திக்கு ஒரு பை, தீட்டுக்கல்லுக்கு ஒரு பை, தீட்டுவாருக்கு ஒரு பை, முள்வாங்கிக்கு ஒரு பைன்னு அழகழகா உள்ள தைக்கப்பட்டு வச்சிருக்கும். அதது அதனோட உரையில மாட்டப்பட்டு இருக்கும். அதுல எல்லாம் பார்த்தா வெட்டுன அந்த ரோம துணுக்குகள் உள்ள ஒட்டி இருக்கும். இவனுக்கு அவரை கண்டாலே கொலை நடுங்கும், பதறுவான். என்னவோ தெரியல, இனம் புரியாத பயம் சின்ன வயசுல இருந்து. அத்தனைக்கும் மிரட்டவெல்லாம் மாட்டாரு. ராசா அப்படின்னு ரொம்ப மிருதுவான குலைவுல தான் கூப்பிடுவாரு. அவர்கிட்ட தான் ஊர் இருக்க எல்லாருமே முடிவெட்ட போயாகணும். பயந்துகிட்டே தான் போவான். யாருக்காவது முகச்சவரம் செஞ்சுக்கிட்டு இருப்பாரு. என்ன ராசா முடி வெட்டணுமா அப்படின்னு கேட்பாரு. ம் செத்த உட்கார் ராசா, இதோ ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவரை கவனிச்சு பார்த்தா குத்துக்காலிட்டு உக்காந்துருப்பாரு. பொழுது முழுக்க அப்படியே உட்காந்துட்டு தான் வர்றவங்களுக்கெல்லாம் முடி வெட்டுறது, முகச்சவரம் இப்படி இடைவிடாம செய்வாரு. எப்படித்தான் நாள் முழுக்க இப்படி உட்கார முடியுதோ அப்படின்னு ஆச்சரியமா இருக்கும்.
இம்புட்டு நேரம் குத்துக்கால் வச்சு உக்காந்தா காலில் எரிச்சல் வராதா, ரத்த ஓட்டம் நின்று போய் முள்ளு முள்ளா குத்தாதா அப்படின்னு யோசிச்சு பார்த்துட்டு இருப்பான். அதுக்கப்புறம் அந்த குவிஞ்சு கிடக்கிற அந்த ரோம கற்றைகளை எல்லாம் வலது கையால் கூட்டி அள்ளி ஈச்சி மரத்தூரில் போடுவார் சோழசாமி. உட்காருங்க ராசா அப்படின்னு இவனை கூப்பிடுவாரு. இவன் சம்மணம் கூட்டி உக்காருவான். பக்கத்துல வந்து உக்காந்த உடனே ஒரு நெடி வரும். பீடி நாத்தமும் வேர்ம நாத்தமும் கலந்த ஒரு நெடி. தலையில தெளிக்கிற தண்ணீர் காது வழியா அப்படியே கீழே வழியும். கத்திரிப்பான் ஒரு கையில, சீப்பு ஒரு கையில. முடி வெட்டுற போது கரிச்சாங் கீச்சிடுற மாதிரி ஒரு சத்தம் அப்படியே லயத்தோட கரிச் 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 அப்படின்னு வந்துக்கிட்டே இருக்கும். சாணம் பிடிக்காத கத்திரி ரோமத்தை அப்படியே பறிச்சு பிடுங்கு, சுரீர்னு காந்து சா அப்படின்னு வலி தாங்காம இவன் கத்துவா. எதுக்கு ராசா கத்துறீங்க, கத்தக்கூடாது, கத்துனா காதை கத்திரிச்சிருவேன். அம்புட்டு தான் இவனுக்கு டர் ஆயிரும். அப்படியே ஒண்ணுக்கு முட்டிக்கிட்டு வர்ற மாதிரி இருக்கும். பயத்துல மனசு கிடந்து படபடக்கும். கழுத்தடியில அப்படியே பயந்து போய் வேர்வையோட நசநசப்பு கழுத்தடியில இருக்கும். கனிவான குலைவான குரல்ல தான் வரும். கத்திரிச்சிருவேன் அப்படிங்கிற மென் கண்டிப்பு நெஜம் அப்படிங்கிற மாதிரியே தோணும். மனசுக்குள்ள ஆணி வேரா இறங்கி படரும். முடிவெட்டுக்கு தோதா தலையை ரெண்டு கையாலையும் பற்றி அங்கிட்டும் இங்கிட்டும் திருப்புறது, திருப்புற போது குனிகிற முகத்தை வெடுக்கு வெடுக்குன்னு நிமித்துறது எல்லாமே இவனுக்கு வலிக்கும். ஆனா கத்த முடியாது, காது துண்டாயிருமே அப்படிங்கிற பயம் நடுக்கம் எல்லாம் இருக்கும் அவனுக்கு. ம மீனும் மீண்டும் அதை நினைக்கும் போது ஒரு மென் புருவல் வருது. சின்ன வயசுல இருக்கிற பயத்தை எண்ணி அது ஒரு மனசுல அறியாமையோட அழகா நினைச்சா அது எப்படி இருந்தது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நினைவு. டக்குன்னு ஒரு யோசனை வருது, இப்பவும் சோழசாமி இருக்காரா, இன்னைக்கு முடி வெட்டிட்டு இருக்காரா அப்படின்னு ஒரு கேள்வி மனசுக்குள்ள போகுது. யார்கிட்டயாவது கேட்கலாமா, இச்சி மரத்துக்கு அருகில போய் பார்க்கலாமா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நினைவுல நினைச்சு பார்த்துட்டு இருக்கிற நேரத்துல அந்த நிமிஷத்துல நினைவோட உருவமா சோழசாமி வர்றாரு. அதே அழுக்கான பழுப்பு நிற வேட்டி, அதே மல்துணி பனியன், அதே ஒல்லி தோற்றம். என்ன கொஞ்சம் வயசானதுனால முதுகு கொஞ்சம் வளைஞ்சு நல்லா வளர்த்தியான ஆள் இல்லையா, கொஞ்சம் இப்போ குனிஞ்ச மாதிரி ஆயிட்டாரு. தலையெல்லாம் நர, வேட்டியும் கையையும் அடிச்சு ஒட்டியிருந்த ரோம இன இணுக்குகளை உதறிக்கிட்டே வர்றாரு. பெஞ்சுகள்லையும் சேர்கள்லையும் உட்காந்துருக்க மனிதர்களுக்கு மத்தியில தரையில குத்துக்கால் வச்சு உட்கார்ற அதே சோழசாமி ரொம்ப இயல்பா இவனது கால் மாட்டில் உட்காந்துருக்காரு. ராசா நீங்க அப்படின்னு கண்ணிமைகள்ல கூட நரையோட மின்னல் இருக்கு. மாடசாமி தாத்தா பேரன், ராசா மெட்ராஸ்ல தான் இருக்கீங்களா? சின்ன பிள்ளையில பார்த்தது, பெரிய ஆள் ஆயிட்டீங்க. ஆமா எப்ப வந்தீங்க?
நேத்து வந்தேன், உங்க நாவிதனை ஏதாவது கவனிக்க கூடாதா அப்படின்னு இயல்பான இறைஞ்சும் குரல். ரெண்டு வடையும் டீயும் கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னா டீ கடை டீ கடைக்காரரை பார்த்து, மகராசா நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நன்றிய ஆசீர்வாதமா சொல்ற அந்த எளிய மனசு, அது ஒரு உயர்ந்த பண்பு அப்படின்னு தோணுச்சு. சோழசாமி வடையை தின்னு முடிச்சதையும் டீ வந்துச்சு, வெள்ளை வெளேர்னு ஒரு பிளாஸ்டிக் குவளையில. எல்லாருக்கும் கண்ணாடி டம்ளர், இவருக்கு மட்டும் பிளாஸ்டிக் குவளையா? மனசு அதிருது. அதிர்வுல சத்தமா முணுமுணுத்தே விடுறா. இதுல மட்டும் ஊர் மாறவே இல்லை போல இருக்கே. அதோட கதை முடிந்தது. மேலாண்மை பொன்னுசாமி அவர்களுடைய க சிறுகதைகள் எல்லாமே இயல்பான வாழ்க்கை, அதில் இருக்கக்கூடிய நெருடர்கள், அங்கிருக்கக்கூடிய சிக்கல்கள், இதையெல்லாம் ரொம்ப எளிமையான வகையில் சொல்லியிருப்பார். இவருடைய சிறுகதைகளை வாசித்து பாருங்கள். வேறு கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.